அவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று கூறுகிறார்களே, அதனுடைய விளக்கம் என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. இது ரொம்ப எளிமையான ஒரு கேள்விதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பல சிறப்பம்சங்களை கொடுத்திருக்கிறான். அதுல முக்கியமான ஒரு சிறப்பம்சம் அவர்களுடைய முன்பின் பாவங்கள், அதாவது நபியாகுவதற்கு முன்னால் உள்ள பாவங்கள், நபியாகியதற்கு பின்னால் செய்கிற பாவங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? வாழ்க்கையில உள்ள எல்லா பாவங்களையுமே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களுக்கு தள்ளுபடி செய்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரும்பாவத்தில் ஈடுபட்டதில்லை, அது ஹதீஸில் தெளிவாக இருக்கிறது. பெரும்பாவம் என்று மார்க்கம் சில விஷயங்களை சொல்லி இருக்கு இல்லையா, அது மாதிரியான பாவங்களை நபி அவர்கள் ஒரு பொழுதும் எந்த பாவத்தையும் எந்த இடத்திலும் அவர்கள் செய்ததே கிடையாது. சிறிய சிறிய பாவங்கள் அவர்கள் செய்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. அது பாவம்னு நம்ம சொல்ல முடியாது. மனிதன் என்பதை காட்டுவதற்காக அல்லாஹ் சில பிழைகளை வைப்பான். ஏனென்றால் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், குலிகல் இன்சானு தஈஃபா, மனிதன் பலகீனவாதியாக படைக்கப்பட்டிருக்கிறார். பலகீனம் என்றால் உடல் பலகீனம் கிடையாது. ரொம்ப அப்படி வீக்கா இருப்பாங்க, நிக்க கூட முடியாது, கீழே தள்ளி விட்டாலே விழுந்துருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அந்த பலகீனம் கிடையாது. இது செயல் ரீதியாக என்னதான் நல்லவனா இருந்தாலும் சரி, நாலு தப்பு தண்டா பண்ணத்தான் செய்வான். அந்த மாதிரி தவறுகள் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு மற்றவர்களை விட நபி அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப குறைச்சு. நம்ம செய்யக்கூடிய அந்த தவறுகள் இருக்கு இல்லையா, இதுக்கும் ரசூலுல்லாஹ்வினுடைய தவறுக்கும் நம்ம ஒப்பு வச்சு பார்த்தோம்னு சொன்னா ஏணி வச்சாலும் கூட எட்டாது. அந்த அளவுக்கு அவங்க மிகுந்த கட்டுப்பாடோடு உள்ள மனிதர் தான். ஆனால் சின்ன சின்ன காரியங்களில் சில நேரங்களில் ஏதாவது ஒரு தவறுகளை செய்திருக்கலாம் மனிதன் என்பதனால. அதை ரசூலுல்லாஹ்வை ஒப்புக்கொள்ளவும் செய்திருக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு முறை லுகர் தொழுகையோ அல்லது அசர் தொழுகையோ, அறிவிக்கக்கூடிய சஹாபியை சந்தேகமாக தான் சொல்கிறார். தொழுகை மொத்தம் 4 ரக்காத்துங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா 2 ரக்காத்திலேயே சலாம் கொடுத்துட்டு எழுந்திருச்சு கொஞ்சம் வெளியே போயிடுறாங்க. வெளியே போய் ஒரு மரத்துல கை வச்சு ஒரு சிந்தனையில அவங்க நிக்கிறாங்க. அப்போ சஹாபாக்களுக்கு ஒரே சந்தேகம், இப்ப ரசூலுல்லாஹ்ட்ட போய் நம்ம கேட்கணும், லுகர் தொழுகை 4 ரக்காத்துன்னு சொன்னாங்க, ஆனா 2லயே சலாம் கொடுத்துட்டாங்க, இப்ப 4ஆ 2ஆ நமக்கே குழப்பம் வருதுல. இமாம் இப்படி 2 ரக்காத்துல சலாம் கொடுத்தா நம்ம என்ன செய்யணும்? இமாம் போய் சொல்லணும், நீங்க 2 ரக்காத்துல முடிச்சிட்டீங்க, இன்னும் 2 ரக்காத் தொலை வைங்க சொல்லலாம். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இமாம் என்பதை கடந்து அவங்க யாரா இருக்கிறாங்க? நபியா இருக்கிறாங்க. நபிகிட்ட போயிட்டுங்க நாம இமாம் மாதிரி எல்லாம் பேச முடியாது. இமாம்கிட்ட சொல்றோம்ல, நீங்க தப்பா தொலை வச்சுட்டீங்க, இப்படி ரசூலுல்லாஹ்ட்ட போய் சொல்ல முடியுமா? முடியாது. இப்ப சஹாபாக்கள் இதுக்கு பயந்துட்டு தான் தயக்கப்பட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஒரு மனிதர் எழுந்திருச்சார், அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட போய் கேட்கிறார், யார சொல்லலாம், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, கசுரத்தி ஸலா அம் நசி, அதாவது யார்கிட்ட எப்படி கேட்கறத தெரிஞ்சு கேட்கிறார். நம்ம கேட்கிற சாதாரண ஆள் கிடையாது. முகமது நபி ஒரு தூதர், அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, தொழுகை குறைஞ்சிருச்சா அல்லது நீங்க மறந்துட்டீங்களா? அதாவது இமாமு நாலு ரெண்டா தொலை வச்சா தவறு. ஒரு நபி நாளை இரண்டாக தொலை வைத்தால் சட்டம் மாறி இருக்க வாய்ப்பு இருக்கிறது என்கிற ஒரு இஸ்லாமிய புரிதலோடு தான் அவங்க என்ன செய்யறாங்க, போய் கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், நான் மறக்கவும் இல்லை, ரெக்கத்து குறையவும் இல்லை, சரியா தான் தொலை வச்சான்னு சொல்றாங்க. அவர் மறுபடியும் சொல்றாரு, இல்ல அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்க வந்து குறைச்சுதான் தொலை வச்சீங்க. அப்ப மத்த மக்களும் சொல்றாங்க, நீங்க குறைவாதான் தொலை வச்சீங்க. அப்படியா, சரி, இன்னமா ஆனா பஷரும் இருக்கும், நான் உங்களை மாதிரி மனுஷன் தான். இதெல்லாம் ஒரு மனித பிழைகள். இந்த மாதிரி செய்யக்கூடிய பிழைகளையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தள்ளுபடி செய்கிறான். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பெரிய அந்தஸ்துல பெரிய மனிதர்கள் அந்த ஊர்லயே, அவங்கள்ட்ட உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க. கண் தெரியாத சஹாபி வருகிறார். அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தூம் என்பது அவருடைய பெயர். அவருடைய பேர் அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் சொல்றாங்கல்ல, உம்மினா அம்மா, மக்தூம்னா என்ன தெரியுமா? கண் தெரியாதவர்னு அர்த்தம். மக்தூம்னா இது வந்து இந்த மக்தூம் சொல்லுவாங்க, நம்ம பேர் வைக்கிறோம் பாருங்க, அந்த பேர் கிடையாது. மக்தூம் என்று சொன்னால் மறைக்கப்பட்டவர், கண் தெரியாமல் இருக்கக்கூடிய ஒரு மனிதர். இங்கிலீஷ்ல சொன்னா பிளைண்டுன்னு சொல்றாங்கல்ல, கண் தெரியாதா. அந்த மாதிரி ஒரு புள்ளைய இந்த தாயார் பெற்றெடுத்தனால இப்னு உம்மி மக்தூம், அதாவது கண் தெரியாத பிள்ளையினுடைய தாய் அப்படின்னு உங்களுக்கு வந்து பேர் வந்துச்சு. அதான் அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம். இவங்க தகப்பனார் பேரோட சேர்த்து அழைக்கப்படல, அம்மாவோட பேரோட சேர்த்து தான் அழைக்கப்படுறாங்க. இந்த சஹாபி போகும் பொழுது அஸ்ஸலாமு அலைக்கும் சலாம் சொல்லி உள்ள போறாங்க. ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மனிதன் என்பதை காட்டுவதற்காக அல்லாஹ் இப்படி வைக்கிறான். வேண்டும் என்று மனம் எரிஞ்சு ரசூலுல்லாஹ் வந்து அவாய்ட் பண்றவங்க கிடையாது. அவங்க மார்க்க ரீதியாகவும் அப்படி இல்லை, குண ரீதியாகவும் கேரக்டர் வைஸாவும் அவங்க அப்படிப்பட்டவங்க கிடையாது. ரொம்ப நல்ல மனுஷன். ஆனா இவர் சொன்னதை சரியா கவனிக்காம சற்று கவனக்குறைவாக இருந்து விட்டார்கள். இப்படிப்பட்ட சில சில மனித பிழைகள் அல்லாஹ் அவங்கள்ட்ட வச்சிருப்பான், மனுஷன்னு காட்டுறதுக்காக, இது இழிவுபடுத்துறதுக்காக கிடையாது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், வமா அன்சல்னா அலைக்கல் குர்ஆன லிதஷ்கா, உங்களை வந்து இழிவுபடுத்துவதற்காக நாம குர்ஆனை கொடுக்கல. அப்ப ரசூலுல்லாஹ்வை பத்தியே குர்ஆன் அல்லாஹ் சொல்றான். அவங்க முகத்தை திருப்பிக்கிட்டாங்கன்னு குர்ஆன்ல அல்லாஹ் அபஸவத்தவல்லா என்கிற சூறாவில் சொல்லுகிறான். ஆனால் இது எதுக்கு?
ரசூலுல்லாஹ்வை தப்பா வெளியே போய் பேசுறதுக்கா? அதுக்கு இல்ல, ஒரு பாடத்துக்காக அல்லாஹ் சொல்றான். இப்ப இந்த மாதிரி செய்கிற பிழைகள் இருக்கு இல்லையா, இதுக்கு மற்ற மனிதர்களுக்கு அல்லாஹ் நாடினால் மன்னிப்பான், நாடினால் தண்டிக்கவும் செய்வான். ஆனா முகமது நபிக்கு இது அனைத்தையுமே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மன்னித்து விட்டான் என்பதைத்தான் நாம வந்து குர்ஆனிலும் பார்க்கிறோம். அல்லாஹ் சொல்லுகிறான், லியக்ஃபிர லக்கல்லாஹு மா தகத்தம் மின் தம்பிக் வமா தஅக்கர். முகமது நபி அவர்களே, உங்கள் பாவத்தில் முந்தையதையும் பிந்தையதையும் அல்லாஹ் மன்னித்து விட்டான். முந்தைய பாவமும் தள்ளுபடி செய்யப்பட்டுருச்சு, பிற்காலத்துல நீங்க செய்யவிருக்கிறீங்க இல்லையா, அந்த பாவத்தை நான் வந்து தள்ளுபடி செய்து விட்டேன் என்று அல்லாஹ் சொல்வதை பார்க்கிறோம். ஒரு முறை ஆயிஷா அம்மையார் கேட்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, உங்களுக்கு தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முன்பின் பாவங்களை மன்னிச்சுட்டானே, நீங்க எதுக்கு கால் பாதம் வீங்குகிற அளவுக்கு தொழுகணும்? தூதர் சொல்கிறார்கள், அஃபலா அகூனு அபுதன் ஷக்கூரா, நான் ஒரு நன்றி செலுத்தக்கூடிய அடியானாக மாற வேண்டாமா? பாவத்தை மன்னிச்சுட்டான் அல்லாஹ், அதுக்காக நன்மை செய்யக்கூடாதுன்னா இருக்கு சொல்லுங்க. பாவ மன்னிப்பு கேட்டாச்சு, அல்லாஹ் மணிக்கணக்குல கேட்டுட்டோம், கேட்டுட்டு நான் எதுக்கு நன்மை செய்யணும், நான் தான் கேட்டுட்டேன்ல அப்படி சொன்னா அது புத்திசாலித்தனமா? இல்ல. ரசூலுல்லாஹ் அதுல கரெக்டா யோசிக்கிறான். பாவத்தை மன்னிச்சா அதுக்கு என்னப்பா, நான் நன்மை செய்ய வேணாமா? பாவ மன்னிப்பு வேறு, நன்மை வேறு. இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புரிஞ்சிருந்தாங்க என்பதை பார்க்கிறோம். எனவே நபி அவர்களுடைய முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்று சொன்னால் அவர்களுடைய வாழ்நாளில் செய்த பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தள்ளுபடி செய்திருக்கிறான் என்பது அதனுடைய ஒரு விளக்கம். எனவே இந்த சிறப்பு நம்மில் யாருக்குமே கிடையாது. மனிதர்களை அல்லாஹ் நாடினா மன்னிப்பான், நாடினா தண்டிக்கவும் செய்வான், அது அல்லாஹ்வுடைய நாட்டம். ஆனால் முகமது நபிக்கு மட்டும் வாழ்க்கையில செய்த எல்லா பாவங்களையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தள்ளுபடி செய்து விட்டான். அவர்களை வந்து தண்டிப்பதோ மறுமையில் அவங்களுக்கு வந்து அதாபு கொடுப்பதோ இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கிடையாது என்பதுதான் அவங்களுடைய கேள்விக்கான பதில். எனவே நபி ஸல்லல்லாஹு